World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். மகுடஞ்சாவடியிலிருந்து MS Saravanan அவர்கள் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரங்கத்துக்கு பிரபஞ்ச குழு தலைவருமான வல்லரசு தினேஷ் ஐயா அவர்கள் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது. அது ராகு கேதுன்னா மிட் பாயிண்ட், அச்சுப்புள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட் இருந்தால் எப்படி பலன் கொடுக்குங்கிறத விளக்கம் ஐயா இப்போ நம்மளுக்கு தரப்போகிறாங்க.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ஐயாவுடைய அன்பான வணக்கங்கள். ராகுகேது மையப்புள்ளி, ராகுகேது மிட் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கான்செப்ட். இந்த கான்செப்ட் மூலிமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேரோட லைஃப்பில் நிறைய விஷயங்கள் தடைகளாகவும் பிரச்சனைகளாகவும் இருக்கும். அது எதனால் அந்த மாதிரி ஏற்படுது அப்படிங்கிறத இந்த ராகுகேது மையப்புள்ளியை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் ராகுகேது ஏதாவது ஒரு ராசியில் இருக்கும். அங்கேருந்து பார்க்கும்போது ராகுக்கும் கேதுவுக்கும் இடையில மையப்புள்ளி ராகு இருக்கிற வீட்டில் இருந்து நாலாவது ராசியில் இந்த மையப்புள்ளி விழுகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு வந்து தனுஷில் ராகு இருக்குது, மிதுனத்தில் கேது இருக்குது அப்படின்னா அவனோட மையப்புள்ளி இரண்டு ராசியில் விழுகும். அப்போ ராகு கேது மையப்படுத்தி பார்க்கும்போது மீனத்தில் விழுகும், இன்னொன்று வந்து கன்னியில் விழுகும், நாலாவது ராசியில் விழுகும். அப்போ இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மையப்புள்ளி விழக்கூடிய பாவம் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு வாழ்க்கையில் பாதிக்கப்படும். இதை வந்து காலபுருஷ தத்துவத்திலேயே முதல்ல பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்தோன்னே நீங்கள் எந்த கிரகமும் வேண்டாம், வெறும் ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்தை கூட விட்டுருங்க, மற்ற எல்லா கிரகத்தையும் விட்டுருங்க. ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு கேது எந்த ராசியில் இருக்காங்கன்னு மட்டும் மார்க் பண்ணி அதோட மையப்புள்ளியை மார்க் பண்ணிங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி அந்த பாவத்தோட காரகத்துவங்கள் இவங்களுக்கு கிடைக்காது, அதில் பிரச்சனை இருக்கும். ஸோ அப்போ தனுஷில் ராகு இருந்து மிதுனத்தில் கேது இருக்குது அப்படின்னா மையப்புள்ளி மீனத்துலையும் கன்னிலையும் விழுகுதுன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தூக்கத்தில் பிரச்சனை இருக்கும், சரியாக தூங்க முடியாது, ஒரு நிம்மதியான தூக்கமே இருக்காது. அதே மாதிரி அலைச்சல் அவங்க லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளிநாடு போக முயற்சி பண்ணுறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு தடை வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கன்னியில் அந்த மையப்புள்ளி விழுகிறனால கன்னி வந்து என்னது, காலபுருஷத்துடைய ஆறாவது வீடு. அப்போ ஆறாவது வீடுங்கிறது நோயை கொடுக்கும், கடனை கொடுக்கும், வழக்கு இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பு அவங்க சந்திக்கிற மாதிரி சூழல் ஏற்படும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அவங்களுக்கு நிறையாவே இருப்பாங்க. அப்போ யாருக்கெல்லாம் தனுசுல ராகு மிதுனத்தில் கேது இருக்கோ இது காமன் பலனாகவே எல்லாருக்கும் இருக்கும். நான் சொன்ன பலன்களில் ஒரு பலனோ ரெண்டு பலனோ அவங்க ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தை பொறுத்து இருக்கும். ஸோ இப்படி அந்த மையப்புள்ளியை காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கலாம். கூட ஒரு லக்னத்தை சேர்த்துறீங்க, இன்னொரு லக்னத்தை எடுத்து பார்க்குறீங்கன்னா லக்னத்துக்கு அது குறிப்பிட்ட பாவமாக வரும். இதே அமைப்பு தனுசுல ராகு மிதுனத்தில் கேது இருக்கிறவங்களுக்கு மையப்புள்ளி மாற போகிறதில்ல, மீனமும் கன்னியும் தான் வரப்போகுது. இதே லக்ன ரீதியாக பார்க்கும்போது இப்போ கடக லக்னக்காரங்கன்னா என்ன சொல்லலாம், கன்னி வந்து மூன்றாம் பாவமாக வரும். அப்போ மூன்றாம் பாவம் சம்மந்தமான பிரச்சனையை சந்திப்பாங்க. சகோதரனிடையே பிரச்சனை இருக்கும், டாக்குமெண்ட் பிரச்சனை வரும், குறுகிய தூர பயணத்தில் ஏதாவது ப்ராப்ளம் வரும். ஸோ அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளே இந்த ராகு கேதுவால் லாக் செய்யப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மீனமும் லாக் ஆகிறனால கடகலக்கணத்துக்கு மீனம் வந்து 9ஆம் இடம். அப்போ 9ஆம் பாவங்கிறது என்னென்னா தெய்வ அனுகூலமே அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும். இப்போ வேலையில் இருக்காங்கன்னா ப்ரொமோஷன் ஏதாவது ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ப்ரொமோஷன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா அந்த மையப்புள்ளி அந்த மாதிரி லாக் கொடுக்கும். அப்பாவோட உறவுலையும் ஒரு விரிசலை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகளை உண்டு பண்ணுறது தான் நம்ம ராகுகேது மையப்புள்ளின்னு சொல்கிறோம். காமனாக காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சும் பார்க்கலாம். அதே மாதிரி லக்ன ரீதியாகவும் இதை அழகாக தெரிஞ்சுக்க முடியும்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேது அச்சு புள்ளி பற்றி சொல்லிட்டீங்க. இதோட கிரக சேர்க்கை சுக்கிரனோ சனியோ அது இருந்துச்சுன்னா அது எப்படிப்பட்ட பலன் தரும்னு சொல்லி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ இன்கேஸ் வந்து ராகுகேது மையப்புள்ளி விழக்கூடிய ராசியில் கிரகமே இல்லாமல் இருந்தாலே என்ன பலன் கொடுக்கும்னு சொன்னேன், அந்த பாதிப்பை உண்டு பண்ணும்.
ஆமாங்க.
இது வந்து பாவ ரீதியாக சொன்னேன். ஒருவேளை அங்கே கிரகம் இருந்தால் சேம் அதே மாதிரி தான் கிரக காரகத்துவம் பாதிப்படையும். இப்போ ராகுகேது மையப்புள்ளி எந்த ராசியில் விழுகுதோ அதில் சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சனியோட காரகத்துவம் பாதிப்படையும். காலில் பிரச்சனை வரும், தொழில் நசிவு ஏற்படும், சித்தப்பா உறவுகளில் ஏதாவது ப்ராப்ளம் ஏற்படலாம். நம்மள்ட்ட ஒரு வேலையாட்கள் வந்து தொடர்ச்சியாக இருக்க மாட்டாங்க, வருவாங்க, ஒரு வருஷம் வேலை பார்ப்பாங்க, போயிடுவாங்க. இப்படி சனி சம்பந்தமான காரகத்துவங்கள் எல்லாமே இந்த ராகு கேதுவால் என்னென்னா முடக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதே சுக்கிரன் இருக்குது அப்படின்னா ஒரு ஆண் ஜாதகமாக இருக்கிற பட்சத்தில் சுக்கிரன் தான் மனைவி கரகன். அப்போ திருமணமாகாமல் தள்ளி போகிறது, அல்லது வந்து கல்யாணம் ஆயிருந்தாலும் மனைவி கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, மனைவிக்கு உடம்பு படுத்துறது. சுக்கிரன் தான் சிறும்பணம். அப்போ அந்த சின்ன சின்ன பணங்கள் சம்பாதிக்கிறது கூட அவங்களுக்கு தடையாக இருக்கும், பொருளாதார பிரச்சனை வரும். சுக்கிரன்னா உடம்புல கிட்னியை குறிக்கும். அப்போ கிட்னியில் ஏதாவது ஹெல்த் இஷ்யூ கொடுக்கறது, இப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ இது எல்லாமே அந்த ராகு கேது மையப்புள்ளியால் ஏற்படக்கூடிய விளைவுகள். ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஜாதகத்தில் பார்க்காம இருக்கக்கூடாது. பார்த்து அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னவோ அதை சரியாக செஞ்சுக்கிட்டோம்னாலே பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தால்.
ஏன் இதுக்கு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ராகுகேதுவுடைய வேறு ஏதாச்சும் பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள் எதனாச்சும் அது இருந்துச்சுன்னா கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா.
ஸோ பொதுவாக வந்து இந்த பரிகாரங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ராகுகேது மையப்புள்ளிக்கு வாழ்வியல் பரிகாரங்களும் இருக்குது, ஆன்மீக பரிகாரங்கள், அந்த விஷயத்தை சரி பண்ணுறதுக்குன்னு சில கோயில்கள்லாம் இருக்குது. இப்போ யாருக்காவது வந்து இப்போ தனுஷ் ராசி வந்து ராகுகேதோட மையப்புள்ளியாக வந்துருச்சு, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது, தனுஷில் ராகு இருந்து அந்த அமைப்பை உண்டு பண்ணுது அப்படின்னா தேவி கருமாரியம்மன் கோயிலுக்கு போகலாம். சென்னையில் இருக்கக்கூடிய தேவி கருமாரியம்மன் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி இப்போ இந்த மேஷம் வந்து ஒருத்தங்களுக்கு ராகுகேது மையப்புள்ளியாக அமையுது அப்படின்னு பார்க்கும்போது உச்சி பிள்ளையார், திருச்சி மலைக்கோட்டில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம். அது விருச்சகத்தில் வந்து ராகுகேது மையப்புள்ளி அமையுதுன்னா காளகஸ்தியில் இருக்கக்கூடிய பாதாள விநாயகரை வழிபாடு பண்ணலாம். ஸோ இப்படி சில சூட்சமமான ஸ்தலங்கள்லாம் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ராசிகள்லையுமே அந்த மையப்புள்ளி விழுகும்போது என்னென்ன மாதிரியான கோயில்களுக்கு போகணுன்ட்டு இருக்குது. அந்த கரெக்டாக போயிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வந்து வெளியில் வர முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வாழ்வியல் பரிகாரமாக இது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே ராகு கேதுக்கள் வந்து அந்த உடல் காரகத்துவத்தையும் உயிர் காரகத்துவத்தையும் பாதிக்கக்கூடிய தன்மை.
மையப்புள்ளியில் ஏதாவது கிரகம் பிளாக் ஆகியிருந்தால் அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உறுப்பில் ஏதாவது பிரச்சனை வரும். அப்போ என்ன பண்ணணும், அந்த உறுப்புக்கு உண்டான ஸ்கேன் எடுத்து பார்த்துடணும். இப்போ சுக்கிரன் பாதிக்கப்பட்டால் கிட்னி சம்மந்தமான ஸ்கேன் எடுத்து பார்த்துடணும். இதே புதன் சம்மந்தப்பட்டால் தோல் சம்மந்தமான டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிடணும். ஏன்னா ஸ்கின் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். அது லங்ஸ் டாக்டரை போய் பார்க்கணும். ஏன்னா புதன்னா லங்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சூரியன் வந்து அந்த மிட் பாயிண்டில் மாட்டிருக்குன்னா ஹார்ட் டாக்டரை பார்த்துடணும். தலை சம்மந்தமாகவும் டெஸ்ட் எடுத்துடணும். இப்படி ஒரு மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. அல்லது அந்த உறவுகளை வச்சு பிரிஞ்சு இருக்கிறது நல்லது. ஸோ இப்படி வாழ்வியல் பரிகாரமும் அதை பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அந்த லாக்குக்கு கோயில் பரிகாரமும் பண்ண முடியும், வாழ்வியல் பரிகாரமும் பண்ண முடியும். இப்படி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது.
இப்போ ராகுகேதுவுடைய கிரக சேர்க்கை, அது பரிகாரங்கள் இதை பற்றி சொன்னீங்க. இப்போ எல்லா பாவத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்க, அது எப்போ கிளாஸ் எடுக்க போகிறீங்க, அது எப்படி, எவ்வளோ அமௌண்ட்டு, எப்போ, எத்தனை நாள் வகுப்பு, விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கய்யா.
பொதுவாக வந்து இந்த வகுப்பு வந்து ரொம்ப நாளாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஸோ இந்த வகுப்பை வந்து நான் ஆராய்ச்சி வகுப்பாக எடுக்க போகிறேன். எப்பயுமே ஒரு சப்ஜெக்ட் எடுக்கும்போது இது வந்து ஒரு ரிசர்ச் சப்ஜெக்டாக பார்க்கணும். ராகுகேது மையப்புள்ளி ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தில் எப்படி பலன்களை வெளிப்படுத்துது, அதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கிறத நான் வந்து பொதுவாகவே இந்த ஆராய்ச்சி வகுப்பை வந்து ஒவ்வொரு மாதமும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெற போகுது. இது விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்புங்கிற டைட்டிலில் நடத்த போகிறேன். இந்த மாதம் நடத்துகிற வகுப்பு வந்து 31வது வகுப்பு. இந்த 31வது வகுப்பில் இந்த ராகுகேது மையப்புள்ளியை பற்றிய வகுப்பு தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, நம்ம அனுபவத்தில் எந்த விதிகள் பொருந்தி வருதோ அதை ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்துட்டு கிளாஸ்லேயே வந்து ஒரு ரேண்டமாக ஒரு 50லேருந்து 100 ஜாதகம் வரைக்கும் கிளாஸ்லேயே போட்டு ப்ராக்டிக்கல் செஷன் மாதிரி ஆராய்ச்சி பண்ண போகிறோம். அதுக்கான பரிகாரங்களும் கொடுக்க போகிறோம். இதுதான் வந்து நம்மளுடைய சஸ்டிக் சாஸ்திரா இன்ஸ்டியூட் சார்பாக நடக்கிற வகுப்புலேயே மிக குறைந்த கட்டணம் 500 ரூபாய் கட்டணத்தில் இந்த வகுப்பு நடத்துகிறோம். ஏன்னா பணம் கட்டி படிக்க முடியாதவங்க கூட இந்த மாதிரி அருமையான சப்ஜெக்டை கற்றுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சேவை மனப்பான்மையோட குறைந்த கட்டணத்தில் இந்த வகுப்பு பண்ணுறோம். ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அழகாக இதை கற்றுக்கலாம். இதுக்கு பெரிய ஜோதிட ஞானம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்குன்னு பார்க்க தெரிஞ்சால் போதும். அதை வச்சு அழகாக இந்த சப்ஜெக்டை வந்து எளிமையாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். நிறைய பேர் இதனால் பயனடையலாம். இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நடைபெற போகுது.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் மையப்புள்ளியில் நின்ற ராசி பாவம் கிரகம் விளைவுகளும் பரிகாரங்களும் ராகு கேது மிட் பாயிண்ட் 12 சிறப்பு கோவில்களுடன் விடிஆர் ஜோதிட ஆராய்ச்சி வகுப்பு /31 ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை.
வகுப்பு நடைபெறும் நாள் 15/3/2025 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை.
மாத கட்டணம் ரூபாய் 500 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்.
இந்த நிகழ்ச்சியில் முதல் 1 மணி நேரம் குருஜி அவர்கள் உதாரண ஜாதகங்களை கரும்பலகையில் போட்டு எப்படி ஆராய்ந்து பலன் எடுக்க வேண்டும் மற்றும் பிரச்சனையான அமைப்பிற்கு எப்படி பரிகாரம் எடுக்க வேண்டும் என்பதை ஜோதிடத்தில் உள்ள அனைத்து முறைகளையும் பயன்படுத்தி விளக்கம் அளிப்பார். பிறகு மீதி இருக்கும் 2 மணி நேரத்தில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்கலாம். அதற்கு குருஜி அவர்கள் பதில் கொடுப்பார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஜாதகத்தை எப்படி ஆராய்ந்து பலனும் பரிகாரமும் எடுக்க வேண்டும் என்பதை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம்.
ஆராய்ச்சிக்கு மாணவர்களின் ஜாதகங்கள், வெற்றி பெற்ற மனிதர்களின் ஜாதகங்கள் மற்றும் சிக்கலான பிரச்சனை உள்ள ஜாதகங்கள் எடுத்துக்கொள்ளப்படும்.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முன்னாள் மாணவர்கள் குருஜி அவர்களிடம் கற்ற பாடங்களை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து சிறந்த தொழில்முறை ஜோதிடராகி வெற்றி பெறலாம்.
ஒரு குருஜி அவர்கள் நடத்தும் சோதிட ஆராய்ச்சி மையத்தில் இணைந்து பணியாற்றலாம்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் 9566837234 மற்றும் 9080066894.